சத்தியமா சொல்றேன், அடுத்த வாட்டி நல்ல மார்க் எடுப்பேன். அப்பா என் செல்ல அப்பா இல்ல, பட்டு அப்பா. தலையில மசாஜ் கூட பண்ணி விடுவேன் பாரு. இப்போ தலை வலிக்குதாப்பா? அப்பா நீ ஒன்றும் பண்ண வேணாம்ப்பா. நீ கையில வச்சிருக்கல ரிப்போர்ட் கார்டு, அதுல சின்னதா ஒரு கையெழுத்து போட்டுடுப்பா. இந்த வாட்டி அந்த கோண்டு பையன் சரியா சொல்லி தரலப்பா, அதனால கொஞ்சம் மார்க் குறைஞ்சிச்சு. இல்லப்பா நானே போட்டுக்க மாட்டேன், நீ போட்டுத்தா. என் செல்ல குட்டி தங்க அப்பா. என்னடா இது, எவ்வளவு சாலம் பண்ணாலும் இவனுக்கு புரிய மாட்டேங்குது, ஒத்துக்க மாட்டேங்கிறான். அண்ணா அண்ணா நானும் உங்க வீட்டுக்கே வந்துடுறேன் அண்ணா. இந்த யானை கூட்டம் போர் அடிக்குது. உங்க வீட்டுல வந்து நீங்க சூப்பரா டிவி போட்டு எனக்கு காட்டுவீங்க, நான் அம்சமா உட்காந்து பாக்குவேன். அப்புறம் வந்து எனக்கு குச்சி மிட்டாய் வாங்கி தருவீங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் உங்க வீட்டுக்கே வரேன் அண்ணா. எங்க போக மாட்டேன் எங்க அம்மாவோட. நான் இல்லை அண்ணா, நான் அங்க போகல அண்ணா. நான் கொஞ்சம் ஜாலம் பண்ணி பார்த்தாலும் கூப்பிட மாட்டேங்கிறான் இவன். ஆ அண்ணா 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 ப்ளீஸ் அண்ணா, நான் உங்க வீட்டுக்கே வந்துடுறேன் அண்ணா. அங்கதான் ஜாலியா இருக்கு, குட்டி தம்பி வேற இருக்கிறான்ல. அம்மா பேக்ல இருக்கிற குச்சி மிட்டாயை நான் தான் எடுப்பேன், நீ எடுக்க கூடாது சரியா? நீ ஆஃப்டர் ஆல் எனக்கு அப்புறம் பிறந்தவன், தள்ளி விட்டனா பாரு. போய் நான் எடுக்கிறேன் பாரு. இரு நானும் வரேன். ஆ என்ன அவ்வளோ ஈஸியாக நினைப்பியா நீ? இதோ வந்துட்டேன் வந்துட்டேன், இதோ வரேன். இந்த பாருங்க, குச்சி மிட்டாய் எனக்கு தானே, நீங்களே சொல்லுங்க, அதுக்கு எப்படி கொடுக்க முடியும்? நானும் இந்த வீட்டில் ஒரு பிள்ளை தானே, நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. அண்ணனா பிறந்துட்டா அவங்களுக்கே எல்லாமேமா.
இந்த வர பாருங்க எங்க அப்பன். அவனுக்கு சுத்தமா கணக்கு சுட்டு போட்டாலும் வராதுங்க. A plus B the whole square என்னன்னு கேட்டேன். நைஸா பம்பரான் பாருங்க பின்னாடி. இந்த மாதிரி கேள்வி கேட்டா மட்டும் என் பின்னாடி தான் வருவான், முன்னாடி போக மாட்டான். பாத்துக்குங்க. இதான் இந்த காலத்து அப்பனுங்க நிலைமை. ஆமா, உங்க வீட்லயும் அப்படிதானா?
என்னடா இது, இந்த அரி அரிக்குது, தாங்க முடியல இன்னைக்கு. இன்னைக்கு காலையில சீக்கிரமே எழுந்து ஆத்துக்கு போய் நல்லா தான் குளிச்சுட்டு வந்தேன். அம்மா அப்பாவுக்கு நடுவுல நின்னுக்கிட்டு அம்மா குளிப்பாட்ட அப்பா சோப்பு போடன்னு நல்லா தான் குளிச்சேன். ஆனா எதுக்கு இப்படி அரிக்குது? அவ்வளவு அவ்வளவு கடிச்சிருச்சா, தொண்டி தொண்டியா அரிச்சு போச்சு, தாங்க முடியலங்க. என்ன தடவுனா சரியாகும் கொஞ்சம் சொல்லுங்களேன். ஐயோ தாங்க முடியலையே.
இங்க பாரு, கண்ட பயலுங்களும் வந்து inbox I love you I love யூன்னு இந்த வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு சொல்லுவானுங்க, பூ கொடுக்குறேன்னு கூப்பிடுவானுங்க. போயிராத, ஒன்றும் சரியில்லை நாட்டில், சரியா? நான் சொன்னதை கேளு. சரிங்க அண்ணா. அண்ணாவா? நான் என்ன உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசுற? மாமான்னு கூப்பிடுறீ ராஜாத்தி. கேளுங்களேன் என் கதைய. வேலண்டைன்ஸ் டேக்கு கிஃப்ட் கொடுத்ததுக்கு துரத்தி விட்ட ஒரே பொம்பளை என் பொண்டாட்டியா தாங்க இருக்கும். அப்படி என்ன சொன்னான்னு கேட்டீங்களா? எப்பல இந்தா வைரத்தோடு வாங்கிக்கோ, வேலண்டைன்ஸ் டேக்குன்னு வாங்கிட்டு வந்தேன், எடுத்துக்க.
நேத்திக்கு நான் வைரத்தோடு கேட்டப்ப முடியவே முடியாதுன்னு தலையை அங்கிட்டு இங்கிட்டுமா ஆட்டினீங்க. இப்ப மட்டும் எப்படி வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க?
ஓ அதுவா, பொண்டாட்டி ஆசைப்பட்டதை வாங்கி தராட்டி அடுத்த ஜென்மத்திலயும் அவளே பொண்டாட்டியா வருவான்னு பெரியவங்க சொன்னாங்க. அதான் பாத்தீங்களாங்க என் நிலைமை. நான் அப்படி சொன்னதுக்கு துரத்தி விட்டா. ஒழுங்கா வேலண்டைன்ஸ் கிஃப்ட் கொடுத்ததோட ஒரு முத்தொகை கொடுத்துட்டு வந்திருக்கலாம். இப்படி சொன்னதுக்கு ஒரே துரத்து துரத்திட்டா பாருங்களேன் என்ன. என் வாய் கொழுப்பு, என்ன சொல்றீங்க?
அம்மா மொபைலை திருட்டுத்தனமா எடுத்து எடுத்து விளையாண்டுதான் மேக்ஸ் பரீட்சையில சுத்தமா புட்டுக்குச்சு. ஓ, மூணு தடவை இந்த மாதிரி சறுக்கி எழுந்து வா, அப்பதான் உனக்கு அறிவு வரும். இனிமே அம்மா மொபைலை தொடுவ, அதுலயே உட்காந்து நோண்டினே இருந்து தானே மொத்த மார்க்கும் புட்டுக்குச்சு. இன்னும் பரீட்சை வேற வருது ரெண்டு மாசத்துல. ஆஹ் முழு பரீட்சையில புட்டுக்க கூடாது, ஒழுங்கா படிக்கணும் கேட்டுக்கோ. இனிமே மொபைலை தொடுவ.
தண்ணிக்குள்ள மூச்சு விடாம கிடக்கணும்னா அந்த மீனுங்க வேற என் தும்பிக்கைக்குள்ள பூந்து குறு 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 குறுங்குதுங்க. தண்ணிக்குள்ள மூச்சு பயிற்சி பண்ணலான்னு கூட்டின்னு வந்துட்டான் எங்க அப்பன். இங்க பாருங்க, மூச்சு விடாம தண்ணிக்குள்ள கல்லு மாதிரி கிடக்குறான் பாருங்க. முடியுமா உங்களால? மூச்சு விடாம ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கணுமா? நானும் முயற்சி பண்ணி தாங்க பாக்குறேன். ஒரு செகண்ட் என்னால் இருக்க முடியல. படக்குன்னு ஏஞ்சிடுறேங்க பாருங்க. ஏஞ்சி ஏஞ்சி மூச்சு விட்டாதான் என்னால முடியுது. அவன் மூச்சு விடக்காம கல்லு மாதிரி கிடக்குறான் பாருங்களேன். எனக்கும் எங்க அப்பா இப்படிதான் சொல்லி சொல்லி கொடுத்து பாக்குறாரு. ஆஹா, அது எப்படிங்க தண்ணிக்குள்ள மூச்சு விடாம கிடக்குறது? நீங்க பண்ணுவீங்களா? ஐயோடா சாமி, இது நம்மளால ஆவாதுப்பா.
நைட்டு பூரா கேம் விளையாண்டுட்டு படுத்து தூங்குது பாருங்க. அவ அம்மாவை ஃபோன் பண்ணி வர சொல்லிட வேண்டியதுதான். அவங்க அம்மாக்காரி அவங்க தங்கச்சி வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டா. நாளைக்கு ஃபிசிக்ஸ் எக்ஸாமு, இன்னும் தூங்குது என்கிட்ட விட்டுட்டு. டேய் எந்திரிடா, எழுப்புறேன் எழுப்புறேன் எந்திரிக்கவே மாட்டேங்கிறான் பாருங்க. நுழைச்சு நுழைச்சு தூங்குறான். எந்திரிடா, படிக்கணும்டா, ப்ளஸ் டூடா, இப்படி தூங்குனா எப்படிடா பாய உள்ள. ஏய் எந்திரிக்க போறியா இல்லையா? இப்போ ஒரே அடி குடுத்தேன்னு வச்சுக்கோ.
எல்லா அவனுமா சேர்ந்து என்னை ஊர் காவல் எல்லைக்கு காவலா போட்டுவிட்டானுங்க. ஒரு குச்சி தேடுறதுக்கு என்ன அவஸ்தைப்பட்ட ஊர் காவல் நான்க பேரு. ஒரு மரத்தை ஆட்டி இழுத்து ஒரு குச்சியை எடுத்துட்டு வந்து நான் இங்க ஊர்காவல் எல்லைக்கு வைக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு நீங்க பட்ட பாடு இல்லைங்க. ஏப்பா எப்படியோ வந்தாச்சு. பேஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, பாடி கொஞ்சம் வீக்குங்க. கொஞ்சம் பயமா தான் இருக்குது. எவனும் வந்து என்னை அட்டாக் பண்ணிட்டா என்ன பண்றதுன்னு ரெடியா வச்சுக்கிட்டு இருக்கேன். குச்சியை வச்சுக்கிட்டு வந்தா ஒரே போலு. இந்த மாங்காய் மரையன் சதீஷ் பைய பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டான். சரி, பைக்குள்ள என்ன இருக்குதுன்னு பார்த்தா குட்டி குட்டியா வாட்டர்மெலன் ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஒன்னே ஒன்று சாப்பிட்டா பத்தலைங்க, இன்னொன்னு சாப்பிடலான்னு இருக்குது. அப்புறம் ஒன்னு விட்டா இன்னொன்னு சாப்பிடலான்னு இருக்கு. ஒரே கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வேற. ஆழப்படுத்தா கொடுத்து விசில் எடுக்கிறான். இந்த மாதிரி சின்ன சின்ன வாட்டர் மெலன்லாம் கொடுக்க வேண்டியதானே. அவன் தனக்கு பைக்குள்ள போட்டுன்னு எனக்கு வாழைப்பழத்தை கொடுக்குறான். எப்பேற்பட்ட ஆள் பாருங்க. அதான் பார்த்தேன், அவளுக்கு லவுக் லவுக்குன்னு அள்ளி போட்டேன். அவன் வந்தா சொல்லாதீங்க, இப்படி டெய்லி யாராவது வச்சு சொல்லுங்கடா டேய்.
அந்த பக்கம் தாண்டி போயிட்டா அம்மா பிடிச்சிக்கலாம். எங்க அம்மா எதிர்க்க இருக்காங்க, தாண்டவே முடியல. அம்மா தும்பிக்க தெரியுது. ஆஹ் எட்டி பிடிக்கிறேன், காலை மட்டும் நான் தூக்கி வச்சிட்டேன். ஆஹ் அம்மா தும்பிக்க. அம்மா எப்பவும் கேர்ஃபுல்லா ஏறணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இல்லையே, இது என்ன அம்மா தும்பிக்க மாதிரி தெரியல, மரக்கட்டையா? ஏமாந்து போயிட்டேன் பாத்துக்கங்க. சி, இப்படியா ஏமாறுவேன்?